அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில நம்ம சேனல்ல membership ஆப்ஷன்ஸ் இருக்கு. இந்த மெம்பர்ஸா ஆல்ரெடி சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னும் இந்த சேனல்ல மெம்பர்ஸா சேர விருப்பம் உள்ளவர்கள் சேரலாம் தாராளமா. குறிப்பா வந்து மெம்பர்ஸ்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னாக்க, ஜோதிடம் சம்பந்தமான உங்களுக்கு கருத்துக்கள் வீடியோவை தனியாவே இனிமேல் வந்து வெளியிடப்படும். மெம்பர்ஸ்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னாக்க, இப்போ உதாரணமா இந்த சனி பகவான் ஏழாம் பாவகத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுக்கும், சனியோட காரகத்துவங்கள் என்ன, குருவோட காரகத்துவங்கள் என்ன, அந்த மாதிரி ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள். இப்ப செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா என்ன மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும், உண்மையிலேயே செவ்வாய் தோஷம்னா என்ன, உண்மையிலேயே ராகு கேது தோஷம்னா எப்படி இருக்கும் என்பதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம பாத்தீங்கன்னாக்க மெம்பர்ஸுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஜோதிடம் கத்துக் கொடுக்கறதுக்கும் நம்ம கிட்ட வந்து தனியாவே ஒரு பேஸ்ல லெவல்ல நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். மினிமம் வந்து பாத்தீங்கன்னா மாதம் 89 ருபீஸ் அந்த அளவுக்கு தான் இருக்கும். பேசிக்ல இருந்து ஹையர் வரலும் நீங்க வந்து மாதம் 2 வீடியோ நான் வந்து வெளியிடுவேன். அதாவது குறிப்பா யாரெல்லாம் வந்து ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு ஜாயின் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு மாதம் 2 வீடியோக்கள் வெளியிடுறேன். அதே போல நம்மளுடைய membership ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏர்லி அக்சஸ் அந்த ஆப்ஷனும் இருக்கு. ராசி பலன் வீடியோ நான் வெளியிடுறேன், 7 மணிக்கு ஈவினிங் வெளியிடுறேன்னாக்க அதை வந்து நீங்க வந்து முன்னாடியே நீங்க வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு மெம்பர்ஸுங்களுக்கு, முன்னாடியே அந்த வீடியோவை நீங்க பார்த்துக்க முடியும். அடுத்ததாக சொல்ல போனாக்க ஜோதிடம் கத்துக்கிறதுக்காக நீங்க இதுல ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு குறைந்த கட்டணம் தான், ஆனா கொஞ்சம் டியூரேஷன் டைம் எடுக்குமோ தவிர உங்களுக்கு மாதம் 89 ருபீஸ் தான் 2 2 வீடியோ வந்து நான் வெளியிடுவேன் தொடர்ச்சியாக. அதை வச்சு நீங்க மெல்ல மெல்ல அதை படிப்படியா திரும்ப திரும்ப பார்த்து அதை லேர்ன் பண்ணிக்கலாம் நீங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வுகளோடு தான் அந்த வீடியோக்கள்லாம் இருக்கும். எல்லாமே ஆய்வு செய்து உதாரண ஜாதகத்தோடு தான் அந்த வீடியோக்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்க ஹையர் கிளாஸ் வரலுமே அதில் படித்துக் கொள்ளலாம். குறைவான கட்டணத்துல ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னாக்க இனி வரும் காலங்கள்ல நம்ம என்ன சொன்ன மாதிரி குருவின் காரகத்துவங்கள், சனியின் காரகத்துவங்கள், சனி செவ்வாய் சேர்ந்திருந்தா என்ன பலன், இந்த மாதிரி எல்லாம் நம்ம தெரிந்து கொள்வதற்கு membership ஆகும்போது குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு நிறைய செய்திகளும் ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஜோதிட ஆர்வலர்கள், அதே போல நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் விருப்பம் இருந்தாக நீங்க மெம்பர்ஸாக இணைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.